மகேந்திராவும் தரும், 3 மணி நேரம் தரும் 10 லிட்டர் ஊற்றுனா.
ம்.
இது அதை விட நல்ல மைலேஜ், உழவுக்கு நல்லா இருக்குது வண்டி. சிங்கிள் கிளேஸில் சுற்றலாம், லோடாகும் அடிக்கடி.
ம்.
இதுலேயே லோடாகுது, அப்புறம் அதுக்கும் லோடாகும்ல, ஓவர் லோடாகும்.
ம்.
ஃபஸ்ட்டு மகேந்திரான்த்து, அப்புறம் திரும்ப சுராஜ் எல்லாம் எடுத்தாங்க.
ம்.
இப்போ ஈச்சர் வச்சுருக்காங்க எல்லாம்.
ம்.
டீசல் விற்கிற கண்டிஷனுக்கு இது நல்ல மைலேஜ்.
ஓகே. அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம்மா, சொல்லுப்பா.
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
என் பேர் அன்பு, துறிஞ்சிப்பட்டு. நான்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நியூ ஹோலண்டில் 47 பற்றி பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா.
ஆ
இந்த டிராக்டர் எப்போ எடுத்தீங்க, எங்கே எடுத்தீங்கண்ணா?
வண்டி செகண்ட்ஸில் தான் எடுத்தது, ஒரு 2 வருஷம் ஆகுது.
ஓகேண்ணா.
வைக்க சுற்றுறதுக்காக எடுத்தது இது, பேலருக்காக எடுத்தது இது.
பேலருக்காக முக்கியமாக எடுத்துருக்கீங்க. ஓகே. நீங்கள் ஆனால் எத்தனாவது ஓனர்ண்ணா?
நான் வந்து 2வது ஓனர்.
ரெண்டாவது ஓனர். இப்போ ஃபஸ்ட் ஓனர் ஓட்டி பிடிக்கும்போது எத்தனை ஹவர் இருந்துச்சு? இப்போ நீங்கள் வாங்கும்போது எத்தனை மணி நேரம் நீங்கள் ஓட்டிருக்கீங்க?
அது தெரில.
தெரில.
ஆ
ஸோ இப்போ 2 வருஷமாக யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம்.
ஓகே. நம்ம இப்போ பேலர் தவிர்த்துட்டு வேறு என்ன வேலைக்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கண்ணா?
ரொட்டேட்ரு, கொக்கி, டிப்பர் ஓட்டுவோம், அவ்வளோதான்.
ஓகேண்ணா. மற்றபடி பார்த்தா விவசாய சம்மந்தப்பட்ட எல்லா வேலைக்கும் யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம்.
ஓகே. நம்ம பேலருக்குலாம் யூஸ் பண்ணும்போது எப்படி நம்ம மைலேஜில் இப்போ எவ்வளோ தருது? இது
மைலேஜ்லாம் நல்லா தருது.
நல்லா தருது.
ஆ
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 துண்டு ஓட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேண்ணா.
ஆ
ஓகே. எப்போ ஸ்டார்ட் பண்ணி இப்போ எவ்வளோ நேரம்ண்ணா ஓட்டு நிற்கிறீங்க?
1 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகேண்ணா.
இப்போ டைம் என்ன ஆகுது?
டைம் நான் 2:15 ஆகுது. 1.25 மணி நேரமாக ஓட்டுருக்கீங்க.
1.25 மணி நேரம் ஓட்டியிருக்கேன்.
ஓகே. இப்போ ரொட்டவேட்டருக்குலாம் எவ்வளோ மைலேஜ் வருது நான் செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
ஆ செக் பண்ணி பார்த்துருக்கேன்.
எவ்வளோண்ணா தருது?
10 லிட்ரு ஊற்றினா 4 மணி நேரம் ஓடும்.
10 லிட்டர் ஊற்றினா 4 மணி நேரம்.
4 மணி நேரம் ஓடும்.
ஓகே. இதுக்கு முன்னாடி வேறு எதனா வண்டி வச்சுருக்கீங்களா நீங்கள்?
இதுக்கு முன்னாடி மகேந்திரா வண்டி வச்சுருந்தேன், பைசன் பைக் வச்சுருந்தேன், அது விற்றாச்சு.
ஓகேண்ணா.
அது
ம். ஓகே. நீங்கள் ஆனால் அந்த ஃபீல்டில் எத்தனை வருஷமாக இருக்கீங்கண்ணா அந்த டிராக்டர் ஃபீல்டில்?
கரெக்டாக ஒரு 20 வருஷமாக இருக்கும்.
ஓகேண்ணா. 20 வருஷமாக இருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் நிறைய டிராக்டர்லாம் ஓட்டிருக்கலாண்ணா.
ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ அவ்வளோ டிராக்டர் ஓட்டும்போது கண்டிப்பாக எந்த வண்டி தான் எடுக்கணும் முடிவு பண்ணது காரணம்னா என்ன பிடிச்சி எடுத்தீங்க?
இது நல்ல மைலேஜ் தருது Newholland.
ஓகேண்ணா.
மகேந்திராவும் தரும், 3 மணி நேரம் தரும் 10 லிட்டர் ஊற்றினா.
ம்.
இது அதை விட நல்ல மைலேஜ், உழவுக்கு நல்லா இருக்குது வண்டி.
ஓகேண்ணா. இப்போ ஹெச்பின்னு பார்க்கும்போது இந்த டிராக்டரோட ஹெச்பி எவ்வளோண்ணா இது?
47 HP.
47 HP. இப்போ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிள்ஸ்லேயே பேலர் யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அது சிங்கிள் கிளேஸில் சுற்றலாம், லோடாகும் அடிக்கடி.
ம்.
இதுலேயே லோடாகுது, அப்புறம் அதுக்கும் லோடாகும்ல, ஓவர் லோடாகும்.
ம். ஓகே.
வைக்க எடுக்க முடியாது, லோடு எடுக்க முடியாது. அது
இப்போ அதை மாதிரி யூஸ் பண்ணுறதுல என்ன ப்ராப்ளம் வரும்ண்ணா?
ப்ராப்ளம் வர என்ன வரும்னா அடிக்கடி லோடாகும், நம்மளால் எடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஓட்டுறதுக்கு.
ம்.
வேறு எதுவும் இல்லை.
ஓகேண்ணா. இப்போ இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து நிறைய மணி நேரம்லாம் ஓட்டிருப்பீங்கன்னா அப்படி ஓட்டும்போது வண்டியோட ஹீட்டுன்னு பார்க்கும்போது எப்படி இருக்குது?
ஆ ஓட்டு
வண்டி வைப்ரேஷன் எப்படி இருக்குது?
நார்மல் தான் ஹீட்லாம்.
நல்லா தான் இருக்குது.
ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் ஃபியூச்சரில் திரும்ப நீங்கள் இன்னொரு டிராக்டர் எடுத்தால் என்ன டிராக்டர் எடுப்பீங்க?
Newholland தான் எடுப்பேன் கண்டிப்பாக.
Newholland தான் எடுப்பீங்க. ஓகேண்ணா. Newholland முக்கியமாக இருக்கிறது காரணம் என்னண்ணா?
மைலேஜ் தான்.
மைலேஜுக்காக நியூ Newholland.
ஆமாம் ஆமாம்.
ஸோ ஓகேண்ணா. இப்போ உங்கள் ஊர்லண்ணா அதிகபட்சமாக என்ன டிராக்டர் இருக்குது?
ஃபஸ்ட்டு மகேந்திரான்த்து, அப்புறம் திரும்ப சுராஜ் எல்லாம் எடுத்தாங்க.
ம்.
இப்போ ஈச்சர் வச்சுருக்காங்க எல்லாம்.
ம். ஓகேண்ணா. இப்போ நீங்கள் எப்படி சொந்த ஓய்வு மட்டும் தான் ஓட்டுறீங்களா இல்லை வாடகைக்கு ஓட்டுறீங்களா?
ஆ வாடகைக்கும் ஓட்டுறோம்.
இப்போ சில பேர் டிராக்டர் வாங்கிட்டு டிரைவர் போட்டு ஓட்டுவாங்க, ஒரு மணி நேரத்துக்கு 150 ரூபா 200 ரூபான்னு சொல்லிட்டு.
ஆமாம். டிரைவர் போட்டாலும் லாபம் கிடைக்கும் தான். சொந்த ஓட்டணும் நாமளே கொஞ்சம் பார்த்து ஓட்டலாம் நல்லா. வேறு என்ன, டிரைவர்னால் கொஞ்சம் இதாக ஓட்டுவாப்புல மோடா மொத்தமாக.
ம். ஓகேண்ணா. இப்போ ஃப்ரண்ட்டுன்னு பார்க்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பம்பரே கட்டலாம். இப்போ ஃப்ரண்ட் என்ன தூக்குங்களா டிப்பர்லாம் யூஸ் பண்ணும்போது?
டிப்பர் யூஸ் பண்ணலன்னா தூக்காது. டிப்பர் யூஸ் பண்ணக்குள்ள இது பேலர் யூஸ் பண்ணலாம்.
ம்.
வரப்பில் ஏறக்குள்ள தான் லைட்டாக தூக்கும். பேக் சைடாக இறக்கிக்குவோம், ஏற்றிக்குவோம்.
ஓகே. ம்.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் டிப்பருக்குலாம் யூஸ் பண்ணும்போது அது என்னென்ன வேலைக்கெலாம் யூஸ் பண்ணுறீங்கண்ணா?
எது சொல்கிறீங்க?
டிப்பருக்கு டிசி.
டிப்பர் அதான் மண் அடிக்க, கல்லாக இருக்காங்களா மண் அடிக்கிறதுக்கு, எரு வர, அதுதான் யூஸ் பண்ணுறோம்.
ம் ஓகே. ரோட் ரன்னிங் பார்க்கும்போது டிராக்டர் எப்படிண்ணா இருக்குது? ரோட் ரன்னிங்க்கு நல்லாயிருக்கு.
கார் மாதிரி போகுது வண்டி.
ஓகேண்ணா. இப்போ மொத்தத்தில் ஃபீல்டு ஒர்க்கும் நல்லாயிருக்கு, ரோட் ரன்னிங்கும் நல்லாயிருக்கு.
ஆமாம், ரோடு ரன்னிங்கும் நல்லாயிருக்கு வண்டி.
ஓகேண்ணா. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டர் எடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் என்னென்ன சொல்ல நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அந்த வண்டி எடுக்கலாம்.
கண்டிப்பாக எடுக்கலாம்.
நல்ல மைலேஜ். டீசல் விற்கிற கண்டிஷனுக்கு இது நல்ல மைலேஜ்.
ஓகேண்ணா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா இந்த மூளை முடுக்கெலாம் திரும்பி திரும்பி ஓட்டுறீங்கன்னா அப்படி ஓட்டும் போது எப்படி நான் டக்குன்னு கேட்டால் கட் ஆகுதுங்களா? ஏன்னா ஸ்டேரிங் பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், சின்ன சின்ன வயலில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ம்
கொஞ்சம் பெரிய வயலாக இருந்தால் தெரிஞ்சிக்காது.
ஓகேண்ணா. ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணுவீங்கன்னா ஒரு நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் எவ்வளோ செலவாகும்ண்ணா?
ஒரு 5000 ரூபா ஆகும் இன்ஜினுக்கு மட்டும்.
5000 ரூபா ஆகும். ஓகேண்ணா.
கீர் பாக்ஸுக்கெலாம் அதிகமாகும்.
இப்போ நீங்கள் ஒரு 2 வருஷமாக வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் பார்க்கும்போது இது வரைக்கும் என்னென்ன ப்ராப்ளம்லாம் வச்சிருக்கு இதில்?
எந்த ப்ராப்ளமும் ஆகலை.
ஓகே. நார்மல் ஆயில் சர்வீஸ் மட்டும் தான் இது பண்ணியிருக்கேன்.
ஆயில் சர்வீஸ் மட்டும்தான்.
ஓகே. அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு லாபம் தான் இது.
கண்டிப்பாக
ஓகே. இப்போ நம்ம ஏரியாவில் நீங்கள் எவ்வளோ வாங்குறீங்க ஒரு ஏக்கருக்கு ஓட்டுறதுக்கு?
1200 ரூபா வாங்கும்.
1200 ரூபா. இப்போ ரொட்டவேட்டர் கொக்கி கிளப்பிக்கி.
கொய்க்கலப்பிக்கு 1300 ரூபா ஒரு ஏக்கருக்கு.
ஓகே.
2 சால் ஓட்டி கொடுத்துடணும்.
ம் ஸோ ஓகே, நான் எங்ககிட்ட இவ்வளோ நேரம் தகவல் ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிப்பா.